ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 28வது பாசுரம். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுவேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுவேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். தொடர்ந்து பாடலுக்கான விளக்க உரை வழங்குபவர் இலக்கிய வேந்தர் முனைவர் ஆ.சு. இளங்கோவன் அவர்கள். ஆண்டாள் திருவடியிலே சரணம் சரணம்.
வணக்கம். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தனால் குறையொன்றும் இல்லாத வாழ்க்கையை பெறுவதற்கான நோன்பை நிறைவு செய்து கொண்டாடி பிறகு நோன்பில் சிறு குறைகள் இருந்தாலும் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுவதும், நீ வீணையடி நீ எனக்கு என்று சொல்லுவது போல மேவும் விரல் நான் உனக்கு என்று இணைத்து கொள்ளுகின்ற ஒரு உறவு இணைப்பை சொல்லுகிற பாடல் 28ஆம் பாடல். குறையொன்றும் இல்லாத வாழ்வினை கேட்டு வந்திருக்கிற ஆயர் குலத்து சிறுமிகள் கண்ணபெருமானை பார்க்கிறார்கள். பார்த்து கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். எங்களுடைய ஆயர்குல வாழ்க்கையானது கறவை பசுக்களை காடுகளிலே கானகத்திலே மேய்க்கச் சென்று கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம். அறிவென்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தன்ன புண்ணியம் யாமுடையோம். நீ எங்களுடைய குலத்திலே பிறந்திருக்கிறாய், ஆயர் குலத்திலே பிறந்திருக்கிறாய் என்பதே உன்னோடு எங்களுக்கான இரத்த பந்தம், உறவு, பிரிக்க முடியாத இணைப்பு. எனவே எங்களுடைய மேலான உறவு அதுதான். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி விருந்தனை புண்ணியம் யாமுடையே. எங்களுடைய புண்ணியம் இந்த திருக்குலத்தில் பிறந்ததும் இந்த திருக்குலத்தில் உன்னை பிறப்பெடுத்து வந்த புண்ணியத்தை நாங்களும் பகிர்ந்து கொள்வதும் இணைத்து கொள்வதும் தான் என்று சொல்கிறார்கள். இதற்கு பின்னர் என்ன இருக்கிறது? இது தேவகுலம் திருக்குலம் என்று ஆகிவிட்டது ஆயர்குலம் என்பதனாலே குறையொன்றுமில்லாத கோவிந்தா, எந்த குறையும் இல்லாத பரம்பொருள் நீ, எங்களுக்கும் எந்த குறையும் இல்லாத வாழ்வை வழங்குகின்றாய் கோவிந்தா என்றால் பசுக்களை பாதுகாப்பவன். பசுக்கள் என்பவை ஆன்மாக்களுடைய உருவகம். எனவே எல்லா ஆன்மாக்களையும் தேடி வந்து அவர்களை அரவணைத்து சென்று பல கானகத்தின் பல பகுதிகளுக்கு மேய்ச்சலுக்கு சென்றாலும் பிறகு சரியாக வீட்டுக்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு தலைவன். அதற்காக ஆயுதங்களை கையிலே கொள்ளாமல் வேணுகோபாலன் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களாலே புது கீதங்களை பாடி இந்த பசுக்களை இனிமையாக அழைத்து செல்லுகின்றான். உன் தன்னோடு உற்ற உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. இந்த உறவு நெருக்கமான இரத்த பந்தமாக அமைந்து விட்டதாலே இந்த ஆயர் குலத்தில் நீ இல்லை என்றோ நாங்கள் இல்லை என்றோ நம் இருவருக்கும் ஒன்றும் தொடர்பில்லை என்றோ விலக்கிவிட முடியாத பின்னி பிணைந்த பந்தமாக ஆகிவிட்டது. உன் தன்னோடு உற்ற உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. யாரும் இதனை அகற்றவும் முடியாது. எங்களுடைய வாழ்க்கையின் கானகங்களில் பல இடங்களுக்கு நாங்கள் சென்றாலும் வீடு சென்று விடுவோம். எங்கள் பணி மேய்ப்பதும் பார்ப்பசுக்களை பராமரிப்பதும் அதனாலே எல்லா பலன்களையும் நல்குவதும் தானே. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் நின்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இந்த நோன்பிலே உன்னை புகழும் போதும் உன்னை பாராட்டி பிறரிடத்திலே சொல்லுகிற பொழுதும் ஒரு சிலருக்கு நீ அதிக பலன் கொடுத்து விட்டாயோ என்றெல்லாம் சொல்லுகிற பொழுதும் ஆயர் குலத்திலே பிறந்திருக்கின்ற உடன் பிறந்த ஆயர் குலத்து தலைவன் தானே என்பதனை உரிமையினாலும் உன்னை பலவேறு பெயர்களை இட்டு அழைத்திருக்கிறோம். மைத்துனன் நம்பி மதுசூதன் வந்தன்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழினான் என்று பல உறவுகளை சொல்லி உன்னை அழைத்திருக்கிறோம். ஆனால் அவற்றுள் ஆன்ம லாபம் கருதி ஆன்ம நேயம் கருதி அன்பிலே உருகி உருகி அழைத்தவற்றை அறிவிலே ஆராய்ச்சி செய்து இது சற்று மாற்று குறைவு என்று ஏதும் நீ தள்ளிவிட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அறியாத பிள்ளைகளோ உன்னை சிறுபேர் அழைத்தனவும். ஏன் சிறுபேர் அழைத்தார்கள்? அன்பினால். எனவே நமக்கு பாசமுள்ள ஒருவரை, நாம் கொஞ்சுகின்ற ஒருவரை, நாம் கெஞ்சுகின்ற பணியிலே நிலையிலே இருப்பவரை கூட சில சமயம் முரட்டு கெஞ்சல்களாக முரட்டு கொஞ்சல்களாக பல்வேறு கடுஞ்சொற்களை சொல்லுகின்றோம். ஆனால் அவை கடுஞ்சொற்கள் அல்ல. சொல்லால் கடிதாக இருந்தாலும் அதன் பொருள் சொற்பொருளாலே இருவருக்கும் இருக்கிற நெருக்கத்தையும் மகிழ்ச்சியையும் இனிமையும் தான் காட்டுகின்றது. எனவே அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உன்னை சிறு பேர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய் என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே இறைவனை இப்படி இப்படி புகழ வேண்டும் என்றிருப்பதும், இப்படி இப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றிருப்பதும், இப்படி இப்படி மேலோர் செய்வனகள் இருக்கின்றன என்றாலும் அவற்றுள் ஏதேனும் தவறிவிட்டால் அது சரி செய்யப்பட்டு விடலாம். நோக்கம் பெரிதே தவிர செயல்பாடுகளிலே பல்வேறு மாற்றங்கள் உண்டாகலாம். அதனை எந்த நோன்பின் இறுதியிலும் இதில் தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் செய்கின்ற பிழைகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என மிக பக்குவமாக வேண்டிக் கொள்கிறார்கள். இது அந்த குலமுறை கண்ணியமும் குலமுறை பெருமையும் கூட இருக்கின்றது. கண்ணபிரான் ஆயர் குலத்திலே தோன்றியிருக்கிறான். எனவே அவன் வெளுத்த நிறமுடையவன் அல்ல, கருத்த நிறமுடையவன். கரிவரதன், கரிவரதராஜ பெருமாள். அந்த கருப்பிலே மிகச்சிறந்த நீல நிறம் கலந்தவன், பச்சை நிறம் கலந்தவன். எனவே அழகுக்கு அழகு செய்கின்றவன். அதனை நாம் நினைத்து அவனை இங்கே அன்போடு வணங்குகின்றோம். எங்கள் குலத்தலைவன் நீ, பரம குருநாதன் நீ, எங்கள் குருவுக்கு குருவுக்கு குருவாக, எங்கள் முன்னோருக்கு முன்னோருக்கு முன்னோராக எங்களோடு பின்னி பிணைந்து விட்டாய். எனவே உன்னோடுள்ள உறவு பிரிக்க இயலாத உறவு. நாங்கள் மறந்திருந்தால் நீ தேடி வந்து விடுவாய். நீ எங்கிருக்கிறாயோ அங்கேயெல்லாம் நாங்கள் தேடி வருவோம். எனவே உறவு ஒழிக்க ஒழியாது என்று தேடிச் சென்று அதனுடைய கொடுமுடியாகிய இணைப்பை மனங்கொண்டும் வாக்கு கொண்டும் காயம் கொண்டும் இணைந்து பிணைந்திருக்கிறார். எனவே உன்னோடுள்ள உறவு இங்கே ஒழிக்க ஒழியாது என்கிறார். அந்த உறவை, அதுபோன்ற தூய நல்லுறவை நாம் கண்ணபிரானோடு பேணி உயர்வோமாக. வணக்கம்.